இப்போ இருக்க ஜென்ரேஷன் எல்லாமே எந்த பொருள் வாங்கினாலும் நம்ம வந்து ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். நம்ம அப்படி வாங்குற பொருள் ஏதாவது டேமேஜா இருக்கு, அப்படி இல்லைன்னா அதோட எக்ஸ்பயர் டேட் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம கஸ்டமர் கேருக்கு, அப்படி இல்லைன்னா அந்த வெப்சைட்லேயே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுவோம். அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை அப்படின்னா கன்சியூமர் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அந்த அப்ளிகேஷன்ல நீங்க என்ன ப்ராடக்ட் வாங்குனீங்க, அதுல வந்து என்ன மிஸ்டேக் இருக்கு, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து அந்த போட்டோவை அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அதை அப்லோட் பண்ணாலே போதும், உங்களோட கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிரும். உங்களோட ப்ராடக்டையும் மாத்தி கொடுத்துருவாங்க. உங்களோட மொபைல் ஃபோன் பிளே ஸ்டோர்ல கன்சியூமர் அப்படிங்கிற அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல ரெஜிஸ்டர் கிரீவன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போய்க்கோங்க. செலக்ட் டைப்ல கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அப்புறம் அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா ஃபில் பண்ணி நெக்ஸ்ட் அவங்க கேட்குற டாக்குமெண்ட் எல்லாம் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.